First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். கடந்த ஒரு 3 வாரங்களுக்கு மேலாக நம்ம எந்த விதமான ஒரு வீடியோவும் போடலை. சில மருத்துவ ஓய்வில் சிகிச்சையில் இருந்ததுனால நம்ம வீடியோ போட முடியலை. பல நண்பர்களும் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நம்ம முதல் முறையாக 3 வாரங்களுக்கு பிறகு ஒரு சுறுசுறுப்பான செய்தி நம்மளுக்கு கிடைச்ச உடனே இதை உடனே நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது நீங்களுமே எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியமான செய்தியாக இருக்கும். பாஜக அதிமுக கூட்டணிக்கு விஜய் அவர்களை எப்படியாவது அழைத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான அழைப்பு ரெடி. அதுக்கு அவர் ஒத்துக்கலைன்னா அவருக்கு ஆப்பு ரெடி. கூட்டணிக்கு வர்றீங்களா கூண்டுக்குள்ளையா அப்படிங்கிற மாதிரி மிரட்டலும் ரெடி. இதையெல்லாம் யாருங்க செய்கிறான்னா அமித்ஷா அவர்களை தான் செய்கிறாரு. அதுக்காக ஒரு ஸ்பெஷல் நிபுணரும் ரெடி அப்படிங்கிற மாதிரி யாருமே எதிர்பார்க்காத அதிர்ச்சிகரமான ஆச்சரியமான ஒரு செய்தி வந்தவுடனே தான் இதை நம்ம எப்படியாச்சும் நம்மளுடைய அந்த நேயர்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நம்ம வீடியோவுக்கு வந்திருக்கிறோம். அந்த வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மிக பழம்பெரும் நடிகையாக இருந்து இன்று காலம் சென்றிருக்கக்கூடிய சரோஜா தேவி அவர்கள் மறைந்த தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களோட பல திரைப்படங்களில் நடித்து தமிழகத்தில் லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவங்க. அப்படிப்பட்ட அந்த தமிழ்நாட்டை ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்ட அந்த சரோஜா தேவி அவர்களுடைய அந்த மறைவுக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ஆறுதல் சொல்லிவிட்டு இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம மொதல் சொன்ன மாதிரி அந்த விஜய் அவர்கள் அவர் தான் ஆரம்பத்திலே அந்த கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்ன சொல்லியிருக்காரு, பாஜக எனக்கு கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி, எக்காரணம் கூட நாங்கள் அவங்களோட கூட்டணி சேர போகிறதில்ல, எங்கள் தலைமையில் தாங்க ஆட்சி, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கிறவங்க எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்க, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், வர்றவங்களுக்கு நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தருவோண்டு இப்படியெல்லாம் அறிவிச்சிருக்கிற விஜய் அவர்கள் எப்படிங்க பாஜக அதிமுக கூட்டணிக்கு போவார், இது என்ன வித்தியாசமான செய்தியாக இருக்கே அப்படிங்கிற பேச்சு ஒரு பக்கம் வந்தாலும் அதெல்லாம் இல்லை. சமீபத்தில் ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு பேட்டி அளித்த அமித்ஷா அவர்கள் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு, விஜயை கொண்டு வர முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் முயற்சி செய்வோம்னு சொன்னாலே செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். காரணம் அமித்ஷா அவர்கள் அரசியல் சாணக்கியர். அவர் எந்த மாநிலங்களில் என்னென்ன மாதிரியெல்லாம் வேலை பார்த்து ஆட்சி அமைத்தாருங்கிறது நாடறிந்த உண்மை. சில இடங்களில் 30-40 எம்எல்ஏக்கள் மாற்றுக் கட்சியில் இருப்பாங்க, பாஜகவுக்கு 2-3 பேர் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற இடத்துல இந்த 2-3 பேர்களை வச்சுக்கிட்டு மந்திரி சபை அமைத்த வரலாறுலாம் உண்டு.
கூட்டணி சேர்ந்த கட்சிகளை க்ளோஸ் பண்ணிவிட்டு இவங்க ஆட்சி அமைத்த வரலாறுலாம் உண்டு. இப்படி அவருக்கு வந்து மெயின் எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும், அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே முடியலை, நுழையவே முடியலை, இங்கே எப்படியாவது ஆட்சி அமைக்கணுங்கிறதுல மிக குறிக்கோளோடு இருக்கிற அமித்ஷா அவர்கள் வந்து இந்த விஜய் அவர்கள் வந்து எப்படியாவது இந்த பாஜக அதிமுகவுக்கு கூட்டணிக்கு கொண்டு வரணுங்கிற முயற்சியில் இருக்கிறாருங்கிறத தெளிவுபடுத்துகிற மாதிரி தான் அவருடைய அந்த பேச்சு வருது. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டியில் சொல்கிறாரு, விஜயை கொண்டு வர முயற்சி செய்வோம்னு சொல்கிறாரு. அவர் அப்படி சொல்கிறாரா? அமித்ஷா அவர்கள் சொல்கிறது சரிதான், அதுதான் உண்மைங்கிற மாதிரி அதுக்கு அதை ஒப்புதல் கொடுக்குற மாதிரி ஒரு வாக்குமூலத்தை தான் கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்கிறாரு. அந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய திரு கோலாகல சீனிவாசன் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாரு, நிச்சயமாக வந்து ஒரு நிபுணரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்த நிபுணர் வந்து என்ன பண்ணுவார், பாஜக அதிமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக விஜயை அழைச்சிட்டு வந்துடுவார். அந்த நிபுணர் ஒருத்தர் மிக வலுவானவர், அவரை நியமிச்சிருக்கிறது அமித்ஷா, அதனால் அது கட்டாயமாக நடக்கும்னு யார் சொல்லியிருக்கிறா? கோலாகல சீனிவாசன் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுதுல்ல. விஜய் அவர்களை வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு நிபுணரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அமித்ஷா அப்படின்னு சொல்லி திரு கோலாகல சீனிவாசன் அவர்கள் சொல்கிறாருன்னா இது சும்மா பேச்சு கிடையாது. அமித்ஷா அவர்கள் சொன்னதுக்கும் இவர் சொல்கிறதுக்கும் ஒரு லிங்க் இருக்குது பாருங்கள். கோலாகல சீனிவாசன் அவர்கள் வந்து அந்த பாஜகவுடைய உள்ளே நடக்கக்கூடிய செய்திகளை நேரடியாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறவர். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு ஸ்பெஷல் நிபுணர் ஒருத்தரை வந்து அமித்ஷா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த நிபுணர் எப்படிப்பட்டவர்னா, அந்த நிபுணர் வந்து விஜய் அவர்களுக்கு நெருக்கமானவர். அந்த நிபுணர் வந்து அந்த நிபுணருக்கு விஜய் நெருக்கமானவர். அந்த நிபுணர் இபிஎஸ்க்கு edappadi palanisamy அவர்களுக்கு நெருக்கமானவர். அந்த நிபுணர் வந்து அமித்ஷா அவர்களுக்கும் நெருக்கமானவர். பாருங்க, ஒரே நபர் வந்து 4 பேருக்கு நெருக்கமாக இருக்கார். யார்? விஜய்க்கு இருக்கார், இவருக்கு அமித்ஷாவுக்கு இருக்கிறாரு, edappadi palanisamy அவர்களுக்கு இருக்கிறாரு. இவர் இதையெல்லாம் செய்வாருங்கிற நெருக்கம் வந்து கோலாகல சீனிவாசனுக்கும் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையான ஆளை நியமனம் பண்ணியிருக்கிறதுனால நிச்சயமாக அந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் அழைத்து வர்றாரோ இல்லையா இழுத்து வரப்படுவாருங்கிற முடிவை சொல்லிட்டாரு. அப்படி சொல்லிவிட்டு அப்படி வர்றது ஒரு வகையில் நல்லது இல்லைங்கன்னு அவருடைய கருத்தையும் சொல்லியிருக்காரு. சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்கிறப்ப இந்த கோலாகல சீனிவாசன் இதை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? அமித்ஷா இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணுறாரு விஜயை கூட்டிகிட்டு வர்றதுக்கு.
ஆனால் அது நல்லது இல்லைங்கிறாரு. இப்போ இதுக்கு முன்னாடி ஏற்கனவே என்ன பேச்சு பரவலாக நடந்துச்சு? விஜய் அவர்களை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்ததே வந்து பாஜக தாங்க, அவருக்கு கட்சி திறக்கிற ஐடியாவெலாம் இல்லை. ஆனால் அதே சமயம் பாஜக அவரை வந்து பல வழியில் மிரட்டி நீ ஒரு கட்சியை திறக்கணும், நீங்கள் யாரோடும் கூட்டணியும் சேரக்கூடாது, நீங்கள் வந்து எங்களை பாஜகவோட திட்டுற மாதிரி எதிரி மாதிரி காமிச்சுக்கோங்க, அதோட தப்பு கிடையாது, எப்படியாவது நீங்கள் வந்து அந்த திமுகவுக்கு வாக்களிச்சுக்கிட்டு வர்ற கிறிஸ்தவ மக்கள், இஸ்லாமிய மக்களுடைய அந்த சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை நீங்கள் பிரிச்சிடணும். காரணம், நீங்கள் ஒரு கிறிஸ்தவர், யார் இந்த விஜய் வந்து ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கிறதுனால இந்த சிறுபான்மை மக்கள் ஓட்டு வந்து திமுகவுக்கு தான் போயிட்டுருக்க கண்கூடாக தெரியுது. இஸ்லாமிய மக்களுடைய ஓட்டு ஒரு 12% ஓட்டு, கிறிஸ்தவ மக்களுடைய ஓட்டு ஒரு 4-5%, ஆக ஒரு 15 to 18% ஓட்டு வந்து சாலிடாக திமுகவுக்கு போகுது. இதை பிரிக்கிற வேலையை நீங்கள் பார்த்தாலே போதும், நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோங்கிற ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து தான் தமிழக வெற்றி கழகம் திறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற பேச்சு பரவலாக அடிபட்டுச்சு. அதனால தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக பேசுகிறாரு விஜய் வந்து, நான் வந்து பாஜக கொள்கை எதிரி, திமுக எங்களுக்கு அரசியல் எதிரி என்று பேசுனா திமுகவை பிடிக்காத ஆளுங்க, பாஜகவை பிடிக்காத ஆளுங்க, இப்போ இந்த சிறுபான்மை மக்கள் இருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, போயா இவ்வளோ நாள் நம்ம திமுகவுக்கு போட்டோம், இவர் புதுசாக தம்பி நல்லா தானே பேசுகிறாரு, இவருக்கு போடுவோன்னு ஓட்டை போட்டுருவாங்க. ஓட்டை போட்டுட்டா அது திமுகவை வந்து பலகீனப்படுத்துங்கிறது பாஜகவுடைய திட்டம். அப்படி திட்டம் போட்ட அமித்ஷா இப்போ ஏன் திட்டத்தை மாற்றுறாரு, இப்போ ஏன் திருப்பி விஜயை வந்து கூட்டணிக்குள்ளே இழுத்து வர முயற்சி பண்ணுறாரு அப்படின்னா, கோலாகல சீனிவாசன் அவருடைய சந்தேகம், பயம் என்னன்னா, அவர் இப்படி உள்ளே வந்துட்டா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியாமல் திருப்பி திமுகவுக்கே போயிடும். என்னடா இப்படிலாம் பேசினாரு, திருப்பி இவரும் பாஜக கூட்டணிக்குள்ளே அதிமுக கூட்டணிக்குள்ளே வந்துட்டாரேன்னு சொல்லி அந்த விஜய் மேலே இருக்கிற அபிமான நம்பிக்கை வந்து அந்த புதிய வாக்காளர்களுக்கு இல்லாமல் போகிறதுனால அரசியல் கணக்கு வந்து 2 + 2 4ங்கிறது இல்லை அரசியல் கணக்கு. சில நேரங்களில் 2 + 2 மைனஸாகவும் ஆகிறோம். அப்படி மைனஸ் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து இந்த விஜய் அவர்களை வந்து இணைக்கிறதுனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமோங்கிற கவலையை கோலாகல சீனிவாசன் தெரிவிக்கிறார். அப்படிலாம் தெரிவிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, எப்படியா இருந்தாலும் அமித்ஷா வந்து ஒரு அரசியல் சாணக்கியர், அவங்கள்ட்ட எல்லா பலமும் இருக்குது, அவங்க எப்படியாவது தமிழ்நாட்டை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தெரிவிக்கிறாரு. இப்படிலாம் இருக்கிறப்ப சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்த, இன்றைய தினம் பேட்டி கொடுத்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்கிறாரு, வரக்கூடிய செப்டம்பர் 4ஆம் தேதி நான் மதுரையில் என் தலைமையில் வந்து ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்த போகிறேன். அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிக்கக்கூடிய அறிக்கைகள், அறிவிப்புகள், தீர்மானங்கள் இதுவரை எதிர்பார்க்காத மாதிரி இருக்கும், யாரும் எதிர்பார்க்காத விதமாக இருக்கும், அது இப்போ அரசியலில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும்.
எல்லா அதிமுக தொண்டர்களும் ஒன்றாகணும், நான் டிடிவி அவர்களையும் நான் வரவழைப்பேன். அப்படி ஒன்றாயிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய பலத்தை செலுத்தி திமுகவை வீழ்த்தணும், அதுக்காகத்தான் நம்ம வந்து இப்போ ஒன்றிணைகிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாரு, எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் வந்து அதிமுகவில் சேர்றதுக்கு சம்மதங்கிறார். யார்? ஓபிஎஸ். எனக்கு பதவியெல்லாம் கூட வேணாங்க, ஒரே நோக்கம் நம்ம எல்லோரும் ஒன்று சேரணுங்க அப்படின்னு இன்றைக்கி பேசியிருக்கிறாரு. இதே கருத்தை டிடிவி அவர்களும் பேசியிருக்காரு. இப்போ அப்படியே ஒரு லிங்க் போட்டு பாருங்களேன். அமித்ஷா அவர் என்ன சொல்கிறாரு, எப்படியாவது விஜயை உள்ளே கொண்டு வந்துடணும், எப்படியாவது எல்லாரும் ஒன்றா ஆயிரணும் அமித்ஷா சொல்கிறாரு. அமித்ஷா இப்படி செய்கிறாருன்னு சொல்லி அவருக்கு நெருக்கமான கோலாகல சீனிவாசன் சொல்கிறாரு. இன்றைய தினம் அதே கருத்தை சில தினங்களுக்கு முன்னாடி டிடிவி சொல்கிறாரு, இன்றைய தினம் ஓபிஎஸ் சொல்கிறாருங்கிறப்ப ஒரு புதிய திட்டம் உருவாகி இருக்குது. இந்த புதிய திட்டம் வெற்றியை கொடுக்குமா அல்லது வீழ்ச்சியை கொடுக்குமாங்கிறது போகிற போக்கில் தான் தெரிய வரும். ஆக எப்படியா இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு வந்து கண்ணி வச்சுட்டாங்க. ஒன்று அழைப்பு ரெடி, வராட்டி ஆப்பு ரெடி, கூட்டணியா கூண்டா அப்படிங்கிற மாதிரி மிரட்டலும் ரெடி ஆயிடுச்சுங்கிறப்ப விஜய் என்ன செய்ய போகிறாரு? அரசியலில் வந்து அவருடைய எதிர்கால திட்டம் என்னவா இருக்கும்? திட்டம் போடுறது இவர் தானா இல்லை மற்றவங்க கொடுக்குற திட்டத்துக்கு இவர் ஆட்டம் போடுறாராங்கிற மில்லியன்ஸான கொஸ்டின்ஸ் வந்து இப்போ அரசியல் நோக்கர்கள்ட்ட வந்துருச்சு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அரசியல் விமர்சகர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகள் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே வந்து சேர்றதுக்கு இதுவரை நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.